டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளன. இது உங்கள் தொழிலை மேலும் லாபகரமாக மாற்றுகிறது. இது போன்று ஒரு சிறப்பம்சம்தான் டிரக் ஹப் யூனிட். வாகனம் நன்றாக இயங்குவதற்கு ரெகுலர் ஹப் கிரீசிங் தேவைப்படுகிறது. இது நேரத்தை எடுத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் உரிமையாளருக்கு கூடுதல் செலவையும் கொடுக்கிறது. டிரக் ஹப் யூனிட் என்பது மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட ஹப் பேரிங் ஆகும். இதற்கு 6 வருடங்கள் அல்லது 6 லட்சம் கிலோமீட்டர்கள் வரை ஹப் கிரீசிங் அல்லது சர்வீசிங் தேவைப்படுவதில்லை. அதாவது அடிக்கடி கிரீசிங் செய்வதிலிருந்து விலக்கு அளிப்பதுடன் சுமைகளை கொண்டு வருவதற்கும் கொண்டு செல்வதற்கும் வாகனம் எப்போதும் தயாராக இருக்கும். அதாவது குறைந்த பராமரிப்பு செலவு மற்றும் அதிக ட்ரிப்புகளுக்கான வாய்ப்பு. இது உங்களுக்கு அளிக்கிறது ஒவ்வொரு மாதமும் அதிக லாபம். இப்போது டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 கனரக வாகனங்களுடன் நமது தொழில் ஆகும் மேலும் லாபகரமாக. டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.